Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அரசு பள்ளிகளில் நேரடி வேலை சத்துணவுக்கான காலி பணியிடங்களை பற்றினது தான் நம்ம பார்க்க போகிறோம். 30,000 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் பார்த்திங்கன்னா 5th, 8th, 10th qualification இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா, சத்துணவு அமைப்பாளர் காலி பணியிடங்கள் 2024. தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள சத்துணவு அமைப்பாளர், சமையலாளர், சமையல் உதவியாளர் போன்ற பணியிடங்களுக்கான புதிய நபர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பானது ஒவ்வொன்றாக வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். போஸ்ட் நேம் பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளர், உதவியாளர், சத்துணவு சமையலாளர் இந்த மாதிரி. ஜாப் லொக்கேஷன் தமிழ்நாடு முழுவதும். வேகன்சி பார்த்திங்கன்னா 30,000 வேக்கன்சி இருக்குது. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு. மாவட்ட வாரியான விவரங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து செங்கல்பட்டு 265 இடமும், கிருஷ்ணகிரி 1051, திருவண்ணாமலை 509, தென்காசி 414, தஞ்சாவூர் 339, தருமபுரி 259, காஞ்சிபுரம் 187. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நான் உங்களுக்கு இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள், வயது வரம்பு பார்த்திங்கன்னா 31/8/2024 தேதி வரைக்கும் இருக்க நம்ம ஏஜை வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சத்துணவு அமைப்பாளருக்கான தகுதி பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் தாழ்த்தப்பட்டோருக்கு 21 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயது மிகாதவராக இருக்க வேண்டும். பழங்குடியினர் 18 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயது மிகாதவராகவும் இருக்க வேண்டும். விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர் 20 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயது மிகாத இருக்க வேண்டும். திறனாளிகள் 43 வயது மிகாதவராக இருக்க வேண்டும். சமையல் உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு பார்க்கணும்னா பொது பிரிவினர் தாழ்த்தப்பட்டோர் 21 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயது மிகாதவராக இருக்க வேண்டும். பழங்குடியினர் 18 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயது மிகாதவராக இருக்க வேண்டும். விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர் 20 வயது பூர்த்தி அடைந்து 40 வயது மிகாதவராக இருக்க வேண்டும். கல்வி தகுதி சத்துணவு அமைப்பாளர் பொது பிரிவினர் தாழ்த்தப்பட்டோர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பழங்குடியினர் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. சமையல் உதவியாளர் பதவிக்கான கல்வி தகுதி பொது பிரிவினர் தாழ்த்தப்பட்டோர் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. பழங்குடியினர் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. தேர்வு செய்யும் முறை, மேற்கண்ட பதிவுகள் விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வு அழைக்கப்படுவர். நேர்முக தேர்வு மூலம் பணிக்கு அமர்த்தப்படுவர். விண்ணப்ப படிவம் இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. விண்ணப்பம் வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த மாதிரியான நகல் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறீங்க டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.